வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், கோயின்கள் ரன்னில் என்ன நிலையில் இருக்குன்றதை தான் இன்றைக்கி ஒருக்கா பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிட்காயின் வந்து 65,302 டாலர்ஸுக்கு இருக்குது. ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எத்திரியம் வந்து 34,465 டாலர்ஸில் இருக்குது. பிஎன்பி வந்து 577லையும். இதை விட பெரிய ப்ரைஸ்ன்னு பார்க்க போனோம்னா மற்ற மீம் கோயின்களை தான் நாங்கள் பார்க்கணும். அதை விட சொலானா வந்து 160இல் நிற்கிது. ஓகே, எங்களோட இப்போ மீம் கோயின்களை பற்றி நாங்கள் கொஞ்சம் பார்த்தோம்னா, நாங்கள் வழமையாக யூஸ் பண்ணுற மீம் கோயின்களான பெப்பே வந்து 0.40 தள்ளி 12.6இல் நிற்கிது. ஓகே, அதே மாதிரி டோஜி கோயின் வந்து 0.12இல் நிற்கிது. இதை விட நாங்கள் வழமையாக யூஸ் பண்ணுற இந்த பிஓஎன்கே போங்க் வந்து பார்த்தீங்கன்னா 0.40 தள்ளி 27இல் நிற்கிது. பீப்புள் காயின் வந்து 0.008க்கும் ஷிபா இனு வந்து பார்த்தீங்கன்னா 0.40 தள்ளி 19லையும் நிற்கிது. இதை விட இன்றைக்கு வந்து என்ன சொல்கிறது, கூட இந்த ப்ராஃபிட் கொடுத்த காயின்னு பார்த்தீங்கன்னா பைனான்ஸை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் 24 ஹவர்ஸில் டிஏஆர் என்ற இந்த காயின் வந்து பார்த்தீங்கன்னா 31%-ம், டிஒய்எம்ன்றது வந்து 30%-ம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி யூஎஸ்டிசி வந்து 0.02இல் நிற்கிது, அதாவது 19% கிட்ட இன்க்ரீஸ் ஆகிருக்கு. டபிள்யூஎல்டி வந்து 3 டாலரில் இருக்குது, 17%-ம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூட லொஸ்ட் ஆயின கோயின், அதாவது ப்ரைஸ் வந்து சரியாக குறைஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா 6% வந்து ஓஎம் கோயின் வந்து 6%-ம், ஏஏபி வந்து 4%-ம், டபிள்யூஐஎஃப் வந்து 4%-ம் குறைஞ்சிருக்குது. முதல் இருந்ததை விட காயின் ப்ரைஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் கூடுறதுக்கான சந்தர்ப்பங்கள் தான் இருக்குது. மீன்ஸ் வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் வெயிட் பண்ணி சேல் பண்ணுங்கள். ஸோ பர்ச்சேஸ் பண்ணுறார்கள் ஒரு $5 $10க்கு இந்த மீம் காயின்களை கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி லாங் டேர்முக்கு ஹோல்ட் பண்ணுங்கள். ஸோ அதை தான் நான் சொல்லக்கூடியது. இந்த பெப்பே காயின் எல்லாம் வந்து கொஞ்சம் லாங் டேர்முக்கு ஹோல்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அது வந்து உங்களுக்கு 10x 100x கூட உங்களுக்கு ப்ராஃபிட் தரும். 100x என்ன யோசிச்சு பாருங்கள். உதாரணத்துக்கு சொல்லணும், நீங்கள் $10க்கு வாங்கினீங்கன்னா 100 மடங்கு இன்க்ரீஸ் ஆகுதுன்னு வைங்க. 100xன்னு பாருங்கள், $10ன்னா உங்களுக்கு $1000 ப்ராஃபிட் வரும். ஓகே, ஸோ அதனால் ஒரு $10க்கு வாங்கி வச்சுக்கொள்ளுங்க, லாங் டேர்முக்கு ஹோல்ட் பண்ணுங்கள். ஸோ அது ஒரு 10 மடங்கு இல்லை 100 மடங்கு இன்க்ரீஸ் ஆகும், உங்களுக்கு நல்ல ஒரு இன்கம் வரும். மற்றது வந்து பிட்காயின் வந்து இந்த வருஷத்துக்குள்ளே வந்து 1 லேக் டாலருக்கு போகும்ன்றிருக்காங்க. பார்க்கலாம், அதில் மார்க்கெட் என்ன மாதிரி போகுதுன்றது வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் சிலர் சொல்கிறாங்க 1.5, அதாவது 1,50,000 டாலர்ஸுக்கு போகும்ன்றிருக்காங்க. சிலர் சொல்கிறாங்க இல்லை 1 லட்சத்துக்கு போகுமென்ட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எது வரைக்கும் இது இன்க்ரீஸ் ஆகுதுன்றது. ஸோ ஃப்யூச்சரில் என்ன நடக்குதுன்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.